அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்குபேட்டரில் இப்போ முட்டை வைக்க போகிறோம். இந்த இன்குபேட்டர் எங்கே வாங்கணும், இந்த இன்குபேட்டர் டீட்டெயில்ஸ் என்ன, எப்படி முட்டை வைக்கலாம், அடைய வைக்கிறதுக்கு பதிலாக தாய்க்கோழிக்கும் இந்த இன்குபேட்டரில் வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம், இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் நம்ம வளர்த்த நாட்டுக்கோழி, வாத்து, கொஞ்சம் ஃபேன்சி கோழி பார்த்தீங்கன்னா முட்டையிட்டு இருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 முட்டை பக்கம் இருக்குது வச்சிங்களேன். இந்த 50 முட்டையும் தான் நம்ம இப்போதைக்கு இன்குபேட்டரில் அடை வைக்க போகிறோம். இது எப்படி அடை வைக்கிறதுன்றது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்களும் வீட்டில் ஏதாவது கோழி வளர்க்குறீங்க, இல்லை உங்கள் பண்ணையில் ஏதாவது கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம எப்படி அடை வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தெர்மாக்கோல் இன்குபேட்டர் தான் வாங்கியிருக்கோம். நம்ம எங்கே வாங்கணும் பார்த்தீங்கன்னா விவசாயம் காப்போம் அந்த சேனல் கிட்டேருந்து நம்ம நண்பர் மோகன்ராஜ் மூலியமாக இந்த இன்குபேட்டர் வாங்கியிருந்தோம். இந்த இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா 120 முட்டை வைக்கக்கூடிய மேனுவல் இன்குபேட்டர் தான். அதாவது நம்மளே தான் முட்டையை திருப்புற மாதிரி இருக்கும். இதுலேயே இப்போ அவங்க ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டரும் செட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்ககிட்டயே இன்னொரு இன்குபேட்டர் வாங்கி வச்சிருந்தோம். அவங்க அதில் மூலியமாக தான் நம்ம இப்போதைக்கு அடை வச்சு முட்டையை எடுத்துகிட்டு இருக்கோம் கோழி குஞ்செல்லாம். ஸோ இப்போ ரெண்டாவது ஒரு இன்குபேட்டர் வாங்கியிருக்கோம். இந்த இன்குபேட்டரில் எப்படி அடை வைக்கலான்றதை இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் இப்படி தான் இருக்கும். இதுதான் அதோட பாக்ஸு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 பல்பு போடுற ஹோல்டரு, ஒரு ஃபேனு, ஒரு தெர்மோஸ்டேட் கண்ட்ரோல் வரும். அதுக்கு ரெண்டு தனியாக 2 ப்ளக் வரும் வச்சிங்களேன். கொரியர் மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க டெலிவரி கொடுக்குறாங்க. இதில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது உள்ளாரே மார்க் பண்ணியிருக்கோம். அதாவது வெளி காற்று உள்ளே போகிறதுக்காக ஒரு மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஹோல்ஸ் போட்டுருக்கணும். நான் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நான் முன்னாடியே ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 ஹோல்ஸ் பக்கம் போட்டு வச்சுருக்கேன். ஸோ மேலே நான் வந்து தண்ணி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டேப் போட்டினேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தாலே தெரியும், நம்ம இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டுட்டோம். முக்கியமாக இந்த ஹோல்ஸ் ஏன் போடுறோம் அப்படின்னா, இது மூலியமாக தான் வெளிக்காற்று பார்த்தீங்கன்னா உள்ளே போகும். கோழி முட்டைக்கு தேவையான ஹியூமிடிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வெளிக்காற்றுலேருந்து போகிறதுக்காக தான் இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இன்குபேட்டரில் முட்டையை எடுக்கலாம். ஸோ அந்த ப்ராசஸ்க்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டருக்கு கீழே ஏதாவது ஒரு பேப்பரோ இல்லை ஏதாவது ஒரு கவர் மாதிரி போட்டுடலாம் ஃபஸ்ட்டு.
ஸோ அதை போட்டாச்சு. இன்குபேட்டரில் முட்டையை அடுக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான பெட்டிங் நம்ம போட போகிறோம். அந்த பெட்டிங் நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா சலிச்ச மண். ஸோ அதை எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மண் பார்த்திங்கன்னா அதிகமாகலாம் இருக்கும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக இருந்தாலே போதும். ஒரு முட்டை பார்த்திங்கன்னா ஆடாமல் இருக்கிற அளவுக்கு எவ்வளோ மண் தேவையோ அந்த மண் போட்டாலே போதும். ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சப்போஸ் கரண்ட் எதுவும் இல்லை அப்படின்னும் போது இந்த மண் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு அந்த முட்டைக்கு தேவையான அனலை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இந்த மண்ணை அடுக்கிறதுக்கப்புறம் அடுத்து நம்ம முட்டையை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்குபேட்டரோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 120 முட்டை. நம்மக்கிட்ட இப்போ 120 முட்டை கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 50 முட்டை பக்கம் இருக்குது. நம்மகிட்ட நாட்டுக்கோழி, ஃபேன்சி, பெக்கின் வாத்து கலந்து தான் வைக்க போகிறோம். அந்த முட்டையை அடுக்கிடலாம். இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ நீங்கள் இன்குபேட்டரில் வைக்க போகிறீங்க அப்படின்னும் போது ஒரு நாள் முன்னாடியே இந்த முட்டையை எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு அதோட கொஞ்சம் கூலிங் குறையிற அளவுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இன்குபேட்டரில் இதை லோட் பண்ணணும். நம்ம ஒவ்வொரு முட்டையிலையும் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்போம், ப்ளஸ் மைனஸ்ன்ற மாதிரி. இது எதுக்காகன்னா நம்ம டெய்லியும் வந்து முட்டையை 2 தடவை, 2லேருந்து 3 தடவை, அதை 4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை திருப்பணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது திருப்பணும். ஸோ அதோட தெரியணுன்றதுக்காக நம்ம இந்த மார்க்கிங் போட்டிருக்கோம். ஸோ இதுபடி தான் இப்போ நம்ம முட்டையை அடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்குபேட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 50 முட்டை அளவு அடிக்கிட்டோம். இந்த முட்டை பார்த்தீங்கன்னா 18 நாள் வரைக்கும் நம்ம திருப்பி விடணும். இந்த முட்டை பொரிக்கிறதுக்கான மொத்த நாட்கள் பார்த்தீங்கன்னா 21. நம்ம அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள் முட்டையை திருப்பி விடணும். லாஸ்ட் 3 நாள் நம்ம திருப்பக்கூடாது முட்டையை. அந்த கடைசி 3 நாளில் தான், அதாவது 19, 20, 21 இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டை எல்லாமே பொரிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முட்டையை எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வைப்பாங்க. நம்ம செக்லாம் எதுவும் பண்ணலை. சில பேர் தண்ணியில் போட்டு எது நல்ல முட்டை எது கெட்ட முட்டைன்றது செக் பண்ணி வைப்பாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவும் ப்ராசஸ் பண்ணலை. நம்ம அதுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 7ஆம் நாள் போல், 7 இல்லை இப்போ 9ஆம் நாள் போல் முட்டை வச்சதுலேருந்து ஒரு 7லேருந்து 9 நாள் போல் முட்டையை எடுத்து கேண்ட்லிங்கிற ப்ராசஸ், அதாவது பல்பு கிட்ட நம்ம முட்டை வச்சோன்னா கரு எந்த அளவுக்கு கூடி இருக்குன்றது தெரியும். ஸோ அது மூலியமாக நம்ம இருக்க எல்லா முட்டையும் மீதி எது எதெல்லாம் கரு கூடாமல் இருக்கோ அதை அப்படியே எடுத்துடலாம். சரி, இப்போ முட்டையை அடிக்காச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி பொரிக்கிறதுக்காக ஹியூமிடிட்டி தேவை, அதாவது கொஞ்சம் ஈரப்பதம் தேவை. அதுக்காக நம்ம இது ஒரு ஓரமாக ஒரு பக்கத்தில் ஒரு கப்பு வச்சுட்டு அதில் அதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணியை ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ இந்த இன்குபேட்டரில் வந்து நம்ம மூடிடலாம். இந்த இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னாலே அவங்க வாங்கும் போதே கூடயே நம்மளுக்கு 2 பல்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 2 பல்பையும் இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட். அதாவது உள்ள எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகுதுன்றதை இந்த தெர்மோஸ்டாட் மூலியமாக தான் தெரியும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பாக்ஸுக்குள்ளே தான் போடணும். சப்போஸ் நீங்கள் பாக்ஸுக்கு வெளியே போடுறீங்க அப்படின்னா டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இது கட் ஆகாது. பல்பு மாட்டு எரிஞ்சிட்டே இருக்கும். இதெல்லாம் டெம்பரேச்சர் கூடி சீக்கிரமாக முட்டை பார்த்தீங்கன்னா கருகிற அளவுக்கு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு விட்றாதீங்க. இப்போ நம்ம இதை வச்சுட்டு இந்த இன்குபேட்டரை மூடிடலாம். அந்த முட்டைக்கு கரெக்டாக மேலே இருக்கிற மாதிரி நம்ம அந்த தெர்மோஸ்டாட் வச்சுட்டு இதை மூடிடலாம். பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் ஆன் பண்ணிட்டோம். இப்போ இருக்கிற டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 28.4 டிகிரி டெம்பரேச்சர் இருக்குது. ஸோ இது ஒரு 37 டிகிரி வர வரைக்கும் இந்த இன்குபேட்டர் ஆனில் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பல்பு எரியும். 25 டிகிரிலேருந்து அப்படியே உங்களுக்கு டெம்பரேச்சர் கூடிக்கிட்டே இருக்கும். 37 டிகிரி வந்தோடனே இந்த இன்குபேட்டர் ஆஃப் ஆகிடும். மறுபடியும் 35க்கு கீழே குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த லைட் ஆன் ஆகிடும். ஸோ இதுதான் இந்த இன்குபேட்டர். இது பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் காப்போம் அப்படின்ற யூடியூப் சேனல்லேருந்து வாங்கியிருந்தோம். உங்களுக்கு வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்களும் இன்குபேட்டர் வாங்கிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 3. இன்றைக்கி தான் நம்ம இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா முட்டை எல்லாத்தையும் வச்சுருக்கோம். ஸோ இன்னிலேருந்து 7வது நாள் நம்ம கேண்ட்லிங்கிற ப்ராசஸ் மூலியமாக எத்தனை முட்டை கரு கூடி இருக்குது, எது எல்லாம் கரு கூடலன்றதை நம்ம 7வது நாள் கேண்ட்லிங்கிற ப்ராசஸ் மூலியமாக பண்ணி எடுத்துடலாம். இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா 18 நாள் வரைக்கும் நம்ம முட்டையை திருப்பி வைக்கணும். 18 நாளுக்கு அப்புறம் அந்த 3 நாள், கடைசி 3 நாள் நம்ம திருப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நேரத்தில் தான் முட்டைக்கு தேவையான ஹியூமிடிட்டி நம்ம அதிகமாக தேவைப்படும். நார்மலாக நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா 18லேருந்து 21 நாளுக்குள்ளே பொரிச்சிடும். ஸோ வாத்து பார்த்தீங்கன்னா ஒரு 22 24 போல் நாள் போல் எடுத்துக்கும். ஸோ டெய்லி கண்டிப்பாக முட்டையை திருப்பணும். அப்போ தான், இல்லைன்னா கரு ஒரே ஒரு பக்கமாக ஃபார்ம் ஆகி இல்லை ஒரு பக்கமாக அப்படியே தங்கிடும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம பார்த்தீங்கன்னா முட்டையை டெய்லி திருப்புறோம். ஸோ இது வந்து 21வது நாள் நம்ம பார்க்கலாம் முட்டை எந்த அளவுக்கு பொரிச்சிருக்கு அப்படின்றது. நான் லாஸ்ட் டைம் என் இந்த இன்குபேட்டர், இன்னொரு இன்குபேட்டர் நான் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ உங்ககிட்ட நான் அதையும் காட்டுறேன். ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் இந்த இன்குபேட்டரில் தான் வச்சுருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இப்போ நம்ம கொஞ்சம் முட்டை வச்சுருக்கோம். இது எல்லாமே பொரிக்கணும். இதையும் அதோட ஆட் பண்ணுறேன். அந்த பழைய பொரிச்ச கோழி குஞ்சுலாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதோட கிளிப்பிங்கையும் நான் உங்கள்கிட்ட இது கூட ஆட் பண்ணுறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக அந்தளவுக்கு எந்த ஒரு வேஸ்டேஜோ இல்லை டேமேஜோ இந்த வாட்டி இல்லை. நல்லாவே பொரிச்சிருந்தது கோழி எல்லாமே. நம்ம இந்த இன்குபேட்டரில் முட்டை வைக்கிறதுனால இந்த கோழி பேன் வரதை நம்ம தவிர்த்துடலாம் சுத்தமாக.
அதுதான் மெயினாக. அது மட்டும் இல்லாமல் தாய்க்கோழி ஒழுங்காக உட்காராது, என்கிட்ட ஒழுங்காக உட்கார மாதிரி தாய்க்கோழி இல்லை அப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த இன்குபேட்டர் வந்து ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த இன்குபேட்டரில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, பவர் கட் ஆகாமல் பார்த்துக்கணும். பவர் கட் ஆச்சுன்னா அப்படின்னா ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் இந்த இன்குபேட்டர் தாங்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இன்குபேட்டர் தாங்காது. இந்த இன்குபேட்டரில் பர்சனலாக எனக்கு வந்து அனுபவத்தையும் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இன்குபேட்டர் வாங்கி ஒரு 6 மாத காலம் ஆச்சு. 10 தடவைக்கு மேலே முட்டை வச்சு அதோட குஞ்சு எடுத்திருக்கேன். ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரிசல்ட் கிடைக்கல. ஸோ இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 70 முட்டை வச்சிங்க அப்படின்னா ஒரு 30 முட்டை அளவு தான் எனக்கு பொரிச்சிருந்தது. ஆனால் இந்த இன்குபேட்டரில் என்ன சொன்னாங்கன்னா ஒரு 98% நல்ல ஹேச்சிங் இருக்குது சொன்னாங்க. எனக்கு அந்த அளவுக்கு கிடைக்கல. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நானும் வச்சேன். எனக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் கிடைக்கவே இல்லை. நான் அவங்களோட டீமை கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் பார்த்தீங்கன்னா ஒரு அடைஞ்ச ரூமில் காத்தோட்டம் எதுவுமே இல்லாத ஒரு ரூமில் ஃபுல்லாக டோரு விண்டோ எல்லாத்தையுமே சாத்தி வச்சுட்டு தான் நான் இன்குபேட்டரில் முட்டை வச்சுருந்தேன். ஸோ அதுக்கு தேவையான ஈரப்பதம் வந்து ஒழுங்காக கிடைக்கல. அதனால தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு ஹேச்சிங் ரிசல்ட் வரல. ஸோ அவங்க சொன்னாங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த வாட்டி என்ன பண்ணேன்னா இன்குபேட்டர் எடுத்து வெளியே வச்சுட்டேன், நல்லா காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல. ஸோ அவங்க சொன்னபடி வச்சதில் எனக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 60 முட்டை போல் வச்சுருந்தேன். அதில் ஒரு 10 முட்டை கரு கூடலை கேண்ட்லிங் ப்ராசஸ் பண்ணும்போதே கரு கூடலை நான் அதை எடுத்துட்டேன். அந்த மீதி இருந்த எல்லா முட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை கூட டேமேஜ் ஆகாமல் கிட்டத்தட்ட 50 முட்டையுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியான ஹேச்சிங் ரிசல்ட் கிடச்சிது. நல்லா குஞ்சு பொரிச்சிருந்தது. ஸோ நான் உங்களுக்கு பர்சனலாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இன்குபேட்டரில் வைக்க அப்படின்னா நல்லா காத்தோட்டமான இடத்துல வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம வச்சிருக்க முட்டையெல்லாம் எப்படி பொரிக்குது அதையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ நம்ம அடுத்த பார்ட்டில் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுவோம். மற்றும் பண்ணை சம்மந்தமான விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட பல்லுயிர் காப்போம் யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கொடுங்க. நான் என்னோடய ஃபார்மில் என்னென்னலாம் வச்சுருக்கேன், வாத்து, கோழி, அதோட அப்டேட்ஸ் மற்றும் அதுக்கான கூண்டு, அப்புறம் நான் வச்சுருக்க மீன், இது எல்லாத்தபடியும் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.